ஆத்ம வணக்கம். புத்தகம் ஜீவகாருண்யம். ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ லோகதாஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இராமாயணம் என்பது என்ன. இந்த தலைப்பில் இராமாயணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க கூடியது என்ன. நம்ம எல்லாரும் கருதக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ராமரோட சரிதம் இருக்குது. அது எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே சுவாமி சொல்கிறாரு. இராமாயணத்தை பெரும்பாலும் தவறாகவே புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது சாதாரண கதை இல்லை. அது இராமாயணம் என்பது தன்னை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் தன்னை தான் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இராமாயணம் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கருத்தை நம்ம பார்க்கும்போது அது சாதாரண கதை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, அது ஜீவனை பற்றி, அதாவது தனக்குள்ளே இருக்கிற உயிரை பற்றின ஒரு விஷயம் அப்படின்னு சாமி சொல்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது தான் இராமாயணம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவன் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. ஜீவன் அகரமாக இருக்கின்ற ஜீவன் மகரமாக இருக்கின்ற மனமாக வெளியே போய் தீர்ந்து மடிஞ்சு போகுது, அதாவது இறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஜீவனை தனக்குள்ளேயே ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது அயோத்தியில் கொண்டு போய் ராஜாவாக ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இராமாயணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு ஒரு உதாரணம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் விளக்கு ஜடமாகவும், அதில் இருக்க திரி மனமாகவும், அதில் இருக்கிற எண்ணெய் ஜீவனாகவும் கருத சொல்கிறாரு. எப்படின்னா, ஒரு தீபத்தை நம்ம திரி மூலியமாக எரிக்கும் போது அதில் அந்த எண்ணம் ஒளியாக பிரகாசித்து புகையாக வெளியே போய் இந்த உலகம் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படின்னா, ஒரு ஜடம் அந்த விளக்கு மூலியமாக அந்த ஜீவன் விரயமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது தீபத்தின் ஒளி மூலியமாக ஜீவன் ஒவ்வொரு சொட்டாக கரைஞ்சிக்கிட்டே வருது, அதில் தீர்ந்து போகிற ஒரு விஷயமா இருக்கிறது என்னதான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த உலக விஷயத்தில் ஜீவனை விரயம் பண்ணி நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நம்மளை நாம் தெரிஞ்சுக்கணும், நமக்குள்ளே இருக்கிற உயிர்த்தன்மை என்ன அப்படிங்கிறத கடைசி காலத்தில் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை போகும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் இறைவனை நோக்கி, அதாவது தனக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறத தான் சாமி சொல்கிறாரு. இராமாயணன்றது எதனால், எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, நம்மை நாம் தெரிந்து கொள்வதற்காக தான் இராமாயணம் சொல்வது அப்படின்னு சாமி சொல்லி முடிக்கிறாரு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இராமாயணன்றது அதுக்காக தான் எழுதப்பட்டுச்சே தவிர அது ஒரு குடும்ப சரிதமாவோ இல்லை வரலாறாவோ இல்லை வேற எதுவும் காவியமாவோ இல்லை அப்படிங்கிறத தான் சாமி சொல்கிறாரு. ஆத்ம வணக்கம்.
அடுத்த நாள் வந்து இன்னொரு தலைப்பு பார்க்கலாம். நன்றி.